பிரித்தானிய கணவரையும் குடும்பத்தையும் சுனாமியில் இழந்த பிரபல இலங்கை பெண். பிரித்தானிய பொருளியலாளர் தனது கணவர் ஸ்டீபன், குழந்தைகள் தனது பெற்றோரென குடும்பமாக இலங்கைக்கு சுற்றுலா வந்த போதுதான் இந்த விபரீதம் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி யால தேசிய பூங்காவில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போது கடல் அலைகள் முப்பது அடி உயரத்துக்கு எழும்பி தங்களை நோக்கி வருவதை கண்டார். குழந்தைகளுடன் ஜீப் ஒன்றில் ஏறி உயிர் பிழைக்கும் ஓடும்போது மூளைக்கு உரைத்தது தங்கள் பெற்றோரை ஹோட்டலிலேயே விட்டுவிட்டு வந்தோம் என்பது. ஆனால் ஜீப் அவர்களை காப்பாற்றவில்லை. அலைகள் இழுத்து புரட்டி வீசியதில் வெள்ளத்தில் வீழ்ந்து அடித்துச் செல்லப்பட்டார். உடலெல்லாம் காயம், நெஞ்சில் யாரோ பாறையை தூக்கி அடித்தது போல் ஒரு வலி. சுமார் இரண்டு மைல் தூரம் வெள்ளம் அடித்துச் செல்ல கண் விழித்து பார்த்தபோது ஒரு மரத்தின் கிளை கண்ணில் பட அதை பிடித்து கொண்டார் சோனாலி. ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கணவரையும் காணவில்லை, குழந்தைகளையும் காணவில்லை. பல நாட்கள் கழித்து தான் அவர்களது உடல்கள் கிடைத்தன. மகனின் உடலை அடையாளம் காண முடிந்த அவரால் மற்றவர்களின் உடலை சோதனை மூலம்தான் கண்டுபிடிக்க முடிந்தது. லண்டனில் உள்ள வீட்டுக்கு திரும்பினாலும் உடல் காயம் ஆறினாலும் மனக்காயம் ஆறவில்லை. பலமுறை தற்கொலைக்கு முயன்ற சோனாலியை தன் மனதில் உள்ளதையெல்லாம் புத்தகமாக எழுதச் சொன்னார் ஒரு நண்பர். அப்படி சோனாலி எழுதிய புத்தகம்தான் வேவ். அந்த புத்தகத்தை படித்தார் ஹாரி பாட்டர் மற்றும் புகழ்பெற்ற தொலைக்காட்சி தொடர்களான கில்லிங் ஈவ் மற்றும் மிஸ்டர் வெல்லியன்ஸ் ஆகிய தொடர்களில் நடித்த பிரபல நடிகையான ஃபினோசோ. அந்த புத்தகத்தை எழுதிய பொருளியல் பேராசிரியர் சோனாலி சந்திக்க விரும்பினார் ஃபினோனோ. இருவரும் சந்தித்தார்கள். மனதுக்குள் ஏதோ மின்னலடித்தது. அன்று முதல் அவர்களுக்குள் ஒரு பிரிக்க முடியாத நட்பு. நட்பு என்பது திருமணத்தில் கொண்டு விட்டது அவர்களுக்கே தெரியவில்லை. மறக்க முடியாமல் தவித்த பயங்கரங்கள், வாழாமலேயே தொலைந்து போன இளமை, தனிமை, எதையும் யோசிக்காமல் வேலை வேலை என்று ஓடிய நாட்கள் என அனைத்தையும் சற்று மறந்து தங்களுக்கென ஒரு வாழ்க்கை அமைத்து கொண்டு வாழ முடிவு செய்தார்கள் இருவரும். இப்போது ஃபினோனா சோனாலியா திருமணம் செய்து கொண்டு லண்டனில் ஒரு வீட்டில் இணைந்து வாழ்ந்து வருகின்றார்கள். கடவுளுக்கு ஒரு விபத்து தனக்கு கொடுத்த உறவு சோனாலி என்கின்றார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், பிரித்தானியா கணவரையும் குழந்தைகளையும் சுனாமியில் இழந்த பிரபல இலங்கை பெண் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக பார்த்திருந்தோம். நன்றி, வணக்கம்.